இந்த ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறது ஒரே வார்த்தையில சொன்னோம்னா பிரமாண்டம்.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபது மிக மிக அற்புதமான ஆண்டாக இருப்பதுல எந்த விதத்திலும் சந்தேகம் கிடையாது.
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சிலை தானே வைக்கணும்.
நான் சொல்லிடுறேன், ஏன்னா தோனி இந்த வருடம் மிக மிக அற்புதமான சாதனை பண்ணக்கூடிய ஆண்டாக இருக்கு.
சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக ரசிகர்கள் கொண்டாடும் கூல் கேப்டனான மகேந்திர சிங் தோனி அறிவித்துள்ளார்.
எங்கடா இந்த ஏரியால தான் இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
அதனால இப்போ தங்கம் விலை குறையத்தான் செய்யும்.
தங்கம் நினைச்ச கவலையே தேவையில்லை, நிறைய வாங்கலாம், சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொன்னீங்க.
தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் ஏன் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான்.
நிச்சயமா சார், நீங்க அஞ்சு பேர் சொன்னதை கேட்கும்போது எனக்கு ஒரு பாடல் தான் ஞாபகத்துக்கு வருது. ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி அப்படின்னு தான் நாங்க எல்லாருமே இன்னில இருந்து பாட போறோம்.
டேய், முதல்ல அந்த பாட்டை நிறுத்துறா. எந்திரிச்சு வந்தா என்ன நடக்கும்னே உனக்கு தெரியும்.